கேரள மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டத்தில் முப்பது அடி ஆழ கிணற்றில் தவறி விழுந்த யானைக்குட்டியை பல மணி நேர போராட்டத்திற்கு பிறகு வனத்துறையினர் மீட்டுள்ளனர். இது குறித்து கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் சந்தோஷ். சந்தோஷ், நீங்க முழு விவரங்களையும் பதிவு செய்யலாம்.
அந்த கேரள மாநிலம் மலையாற்றூர், அதாவது எர்ணாகுளம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மலையாற்றூர் என்ற இடத்துல தான் நேற்றுக்கு நள்ளிரவு உணவு மற்றும் தண்ணீர் தேடி ஒரு யானை கூட்டம் ஒன்று வந்திருக்குது. அந்த யானை கூட்டம் வந்திருந்த போது பாத்தீங்கன்னா அதுல ஒரு சின்ன குட்டி யானை ஒன்று இருந்திருக்கிறது. அந்த குட்டி யானை தான் வந்து அங்கிருந்த ஒரு ரப்பர் தோட்டத்துல இருந்த ஒரு முப்பது அடி ஆழ கிணற்றுக்குள்ள வந்து தவறி அந்த யானை குட்டியானது விழுந்திருக்கிறது. இது பாத்தீங்கன்னா நேற்றுக்கு நள்ளிரவு முதலே வந்து இந்த யானை குட்டியும் அதே போல பாத்தீங்கன்னா அந்த கூட்டத்துல இருந்த யானைகளும் வந்து இந்த குட்டி யானை தவறி விழுந்ததை தொடர்ந்து அங்க வந்து பயங்கரமா பிளறி சத்தம் போட்டிருக்கிறது. இதை கேட்ட பொதுமக்கள் வந்து அந்த பகுதிக்கு வந்து இன்றைக்கு அதிகாலையில வந்து பார்த்தபோது அந்த குட்டி யானை வந்து கிணற்றுக்குள்ள வந்து தவறி விழுந்திருப்பதை வந்து பார்த்தனர். இதை தொடர்ந்து அவங்க வந்து வனத்துறைக்கு தகவல் அளிக்கப்பட்டது. இந்த வனத்துறையினர் வந்து இந்த கிணற்று பகுதியை பார்த்தபோது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஆழம் அதிகமா இருக்கிறதுனால இந்த குட்டி யானையை மீட்கிறதுல வந்து உடனடியாக செயல்படணுங்கிற ஒரு நோக்கத்துல வந்து இன்று காலை முதல் பாத்தீங்கன்னா ஜேசிபி எந்திரம் முதல் மூலமாக அதனுடைய சைடு, அதாவது பக்கவாட்டில் இருக்கக்கூடிய பகுதியில வந்து மிகப்பெரிய ஒரு பள்ளம் தோண்டப்பட்டது. அது பாத்தீங்கன்னா அந்த பள்ளத்தின் வழியாக இந்த யானை குட்டியானது வந்து பத்திரமாக ஏறி மேலே மீண்டும் வந்து அது காட்டுக்குள் சென்றிருக்கிறது. இந்த சம்பவம் வந்து பல மணி நேரம் வந்து வனத்துறையினரும் அந்த பகுதி பொதுமக்களும் இணைந்து அங்க வந்து அந்த பணியை மேற்கொண்டு அந்த யானை குட்டியை வந்து பத்திரமாக மீட்டிருக்கிறாங்க. இந்த யானை குட்டி பாத்தீங்கன்னா அந்த கிணற்று பகுதியிலிருந்து வெளியேறும் போது அந்த பகுதி மக்கள் வந்து கைதட்டி ஒரு மகிழ்ச்சி ஆரவாரம் செய்திருக்கிறார்கள். இந்த கிணற்றுக்குள் விழுந்த குட்டி யானையை வந்து பத்திரமாக மீட்டது வந்து வனத்துறையினருக்கு வந்து அந்த பகுதி மக்கள் வந்து பாராட்டும் தெரிவித்திருக்கிறார்கள்.
கள விவரங்களுக்கு நன்றி சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.